தந்தைத்துவம், ராஜாவாக ஒரு தந்தை. மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. இந்த வாரம் நான் தந்தைத்துவம் என்ற கருப்பொருளில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதன் வழியாகத்தான் ஒரு மனிதன் தான் முதலில் உருவாக்கப்பட்ட போது இருந்த தெய்வீக சாயலை முழுமையுமாக வெளிப்படுத்த முடியும். ஒவ்வொரு தந்தையின் வீட்டிலும் மூன்று முக்கிய ஊழியங்கள் இருப்பதை நான் சுட்டிக்காட்டினேன். ஆசாரியனாக, தீர்க்கதரிசியாக மற்றும் ராஜாவாக. இன்று நான் இந்த ஊழியங்களில் மூன்றாவதாக ராஜாவின் ஊழியங்கள் பற்றி பேசப்போகிறேன். ஒரு ராஜாவின் செயல்பாடு நிச்சயமாக ஆட்சி செய்வது. நவீன அமெரிக்க ஆண்டுகளில் ராஜா என்ற வார்த்தை எப்போதும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. இருப்பினும் இது பைபிள் முழுவதும் பயன்படுத்தப்படும் ஒரு வார்த்தை. ஆனால் ராஜா என்ற வார்த்தை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் கவர்னர் என்ற வார்த்தையாக மாற்றிக்கொள்வோம். குறைந்தபட்சம் தந்தையின் செயல்பாடு தேவனின் சார்பாக ஆட்சி செய்வது அல்லது அவரது குடும்பத்தை நிர்வகிப்பது. ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலே பவுலின் எழுத்துக்களுக்கு நாம் திரும்பினால் மூப்பர் அல்லது கண்காணி அல்லது பிஷப் பதவியை வகிக்க விரும்பும் ஒரு மனிதனுக்காக தகுதிகளை அவர் விவாதித்திருக்கிறார். வெவ்வேறு வார்த்தைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் முக்கிய விஷயம் என்னவென்றால் கர்த்தருடைய ஜனங்களை வழிநடத்துவது அல்லது ஆளுவது மனிதன்தான். அது மட்டும் மிக முக்கியமானதல்ல. உண்மையில் அனைத்து தகுதிகளை விட மிக முக்கியமானது அந்த மனிதனுடைய வீட்டின் நிலைப்பாடு. அந்த மனிதன் தன் வீட்டில் எப்படி செயல்படுகின்றான்? ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்திலே பவுல் சொல்வது இதுதான். நான்காம் வசனம், தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கமுள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனாயும் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? எனவே ஒரு மனிதன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி செய்ய எதிர்பார்க்கப்படுவதை நீங்கள் காண்கிறீர்கள். அவர் தனது குழந்தைகளை மரியாதையுடனும் கீழ்ப்படுதலுடனும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் அதிகாரத்தை பயன்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மனிதனால் வீட்டில் அதை அடைய முடியாவிட்டால் தேவனின் தேவாலயத்தில் மூப்பராகவோ அல்லது பிஷப்பாகவோ அல்லது தலைவராகவோ வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை அவருக்கு இல்லை என்று பவுல் குறிப்பிடுகிறார். கிரேக்க மொழியில் ஆட்சி என்பதற்கு பயன்படுத்தப்படும் வார்த்தையின் அர்த்தம் முன்னால் நிற்பது அல்லது தலைமையில் நிற்பது என்பதாகும். இது பல்வேறு தொடர்புடைய யோசனைகளை கொண்டுள்ளது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சில வழிகளை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன். ஆட்சி செய்ய, வழிநடத்த, தலைமையில் நிற்க, பாதுகாக்க, கட்டுப்படுத்த, அடிப்படையில் தந்தை தனது வீட்டின் தலைவர். அவர் முன்னால் இருக்கிறார். அவர் ஒரு முன்மாதிரி. அவர் தனது குடும்பம் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து ஆபத்துகள் மற்றும் அழுத்தங்களுக்கு இடையில் நிற்கிறார். உண்மையில் அவர் ஒரு மனிதன் என்று அர்த்தம். ஒரு மனிதனாக இருப்பதற்கும் தந்தையாக இருப்பதற்கும் தைரியம் தேவை. பின்னர் பவுல் வீட்டில் வெற்றிகரமான தலைமைத்துவம் தேவாலயத்தின் தலைமைத்துவத்திற்கு அவசியம் என்று கூறுகிறார். இதற்கு வலுவான காரணம் உள்ளது. வீடு என்பது உண்மையில் மினியேச்சரில் அல்லது நுண்ணியத்தில் அல்லது சிறிய அளவிலான தேவாலயம். தேவாலயத்தில் மூன்று முக்கிய கூறுகள் உள்ளன. போதகர், அதாவது மேய்ப்பவர், டீக்கன் அல்லது உதவியாளர் மற்றும் சபை அல்லது மந்தை. அவை வீட்டினுள் மூன்று முக்கிய கூறுகளுடன் ஒத்துப்போகின்றன. வீட்டில் தந்தைக்கு போதகர் அல்லது மேய்க்கும் பொறுப்புகள் உள்ளன. மனைவி வேதத்தின்படி உதவி செய்பவள், அவருடைய கணவனுக்கு உதவுவதற்காக உருவாக்கப்பட்ட உதவியாளர் அல்லது டீக்கன். குழந்தைகள் ஒரு சபை அல்லது மந்தை. எனவே தேவன் குடும்பத்தில் ஒரு சரியான புதிய ஏற்பாட்டு தேவாலயத்தை உருவாக்கும் அனைத்து அடிப்படைகளையும் கட்டியெழுப்பினார். மேலும் குடும்பத்தின் தந்தையிடம், உங்கள் சொந்த வீட்டில் நான் உங்களுக்கு ஒப்பு கொடுத்த உங்கள் சிறிய தேவாலயத்தில் அதை வெற்றி பெற செய்யுங்கள். பின்னர் நீங்கள் தேவனின் சபையில் பதவி உயர்வுக்கு தகுதி பெறுவீர்கள் என்று தேவன் கூறுகிறார். கவனிப்பு மற்றும் அனுபவத்தின் விஷயமாக இதையும் சொல்கிறேன். தேவாலயத்தில் கலந்து கொள்ளும் ஒரு பெரிய கூட்டத்தை நீங்கள் உருவாக்கலாம். ஆனால் கடைசி முயற்சியில் ஒரு சபை அதை உருவாக்கும் குடும்பங்களை விட வலிமையானதல்ல. குடும்பங்கள் ஒழுங்காக இல்லாவிட்டால் சபை ஒழுங்காக இருக்க முடியாது. ஆட்சி செய்ய தனது வீட்டிற்கு ராஜாவாக இருப்பதற்கான தனது பொறுப்பை ஏற்று நிறைவேற்றிய ஒரு தந்தையின் படமாக நான் இப்போது ஆபிரகாமை நோக்கி திரும்ப விரும்புகிறேன். ஆதியாகமம் பதினெட்டிலே தேவன் ஆபிரகாமை பற்றி பேசுகிறார். மனித குலம் அனைவருக்கும் மீட்பை கொண்டு வரும் புதிய தேசத்தின் தலைவராக ஆபிரகாமை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்பதை வெளிப்படுத்துகிறார். தேவன் ஏன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அவர் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருந்தார். பூமியின் மேற்பரப்பு முழுவதும் ஆபிரகாமின் சமகாலத்தவர்களான நூற்றாயிரக்கணக்கான மனிதர்கள் இருந்தனர் என்பதில் சந்தேகமில்லை. அந்த லட்சக்கணக்கான மக்களில் ஒரு மனிதனை தேவன் தேர்ந்தெடுத்தார். தேவன் ஏன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார் என்பது வெளிவராத புதிரா? இல்லை. ஏனென்றால் மற்ற எல்லா இனங்களின் ரட்சிப்பும் சார்ந்திருக்கும் இந்த புதிய இனத்தின் தலைவராக ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்பதை தேவன் தாமே நமக்கு சொல்கிறார். நான் இங்கே ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பதிலே படிக்கப் போகிறேன். பதினேழாம் வசனம், அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியாவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். இந்த வசனங்களை பற்றிய சில முக்கியமான உண்மைகளை சுட்டிக்காட்டுகிறேன். முதலில் ஆபிரகாமின் பெயரின் அர்த்தத்தை பார்ப்போம். முதலில் அவரது பெயர் ஆபிராம், அதாவது உயர்வான தந்தை. பின்னர் தேவன் தன் உடன்படிக்கையை செய்து அவரை ஆசீர்வதித்து அவருக்கு ஏராளமான சந்ததிகளை வாக்களித்த போது தேவன் அவரது பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார், அதாவது திரளான மக்களின் தந்தை. ஆனால் இரண்டு வடிவங்களிலும் அவரது பெயரை பற்றிய முதல் உண்மை அவர் ஒரு தந்தை என்பதை நீங்கள் காண்பீர்கள். இது மிகவும் குறிப்பிடத்தக்கது. தேவன் ஆபிரகாமை தந்தையாக தேர்ந்தெடுத்தார். இரண்டாவது உண்மை என்னவென்றால், தந்தைத்துவத்தின் கடமைகளை நிறைவேற்றும் போது அது ஒரு வலிமைமிக்க தேசத்தை உருவாக்குகிறது. ஆபிரகாமை பற்றி தேவன் அவன் ஒரு பெரிய மற்றும் வலிமைமிக்க ஜாதியாக மாறுவான் என்று சொன்னார். ஏன்? ஏனென்றால் ஒரு தந்தையாக அவருடைய கடமைகளை நிறைவேற்ற அவர் நம்பியிருக்கலாம். மூன்றாவதாக, தேவன் ஏன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார்? அதை அவரே கூறுகிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாமில் தேவன் எதை கண்டார்? அது அவரை தேர்ந்தெடுக்கும்படி செய்தது. கர்த்தருடைய வழியை கைக்கொள்ளும்படி தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின் தன் வீட்டாருக்கும் கட்டளையிடுவதை அவர் கண்டார். அவர் தனது குடும்பத்தில் ஆளுநராக தனது கடமைகளை நிறைவேற்ற ஆபிரகாமை நம்பியிருக்க முடியும். கட்டளை என்ற வார்த்தையை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது ஒரு வலுவான வார்த்தை. இது கிட்டத்தட்ட ஒரு இராணுவ வார்த்தை. சரி, நீங்கள் ஒரு சர்வாதிகாரியை பற்றி பேசுகிறீர்களா என்று சில தாய்மார்கள் அல்லது மனைவிகள் கேட்கலாம். இல்லை, ஆனால் நான் ஒரு மனிதனை பற்றி பேசுகிறேன். தன் நிலையையும் பொறுப்பையும் அறிந்தவன். தேவனின் கீழ் உள்ள ஒரு மனிதன் தன் வீட்டாருக்கு கட்டளையிடுவதற்கு பொறுப்பான சில சூழ்நிலைகள் உள்ளன. தேவனை பிரியப்படுத்தவும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறவும் எங்கள் வீட்டில் இதை இப்படி செய்ய போகிறோம், நாங்கள் இதை செய்ய போவதில்லை, ஆனால் நாங்கள் அதை செய்ய போகிறோம். குடும்பத்தின் அடிப்படை விதிகளில் சிலவற்றை தீர்மானிக்க ஒரு தந்தைக்கு உரிமை உண்டு. அவர்கள் எந்த நேரத்தில் ஒன்றாக சாப்பிடுவார்கள், இளைய பிள்ளைகள் இருக்க வேண்டிய நேரம், அனுமதிக்கப்படும் பொழுதுபோக்குகள், அவர்கள் முன்னால் செலவிடும் நேரம், தொலைக்காட்சி மற்றும் அவர்கள் பார்க்கும் நிகழ்ச்சிகள். ஒரு தகப்பனுக்கு வெறும் பாக்கியம் மட்டுமில்லை, இந்த விஷயங்களில் அவனுடைய குடும்பத்தை கட்டளையிடும் கடமை அவனுக்கு இருக்கிறது. மேலும் நான் வாக்களித்ததை ஆபிரகாமின் மீது கொண்டு வருவேன், ஏனென்றால் அவன் எனக்காக அதை செய்வான் என்று நான் நம்பலாம் என்று தேவன் சொன்னார். அந்த சூழலில் நான் சுட்டிக்காட்ட விரும்பும் நான்காவது உண்மை என்னவென்றால், ஆபிரகாம் வேதத்தின் மற்ற எல்லாவற்றிலும் அனைத்து அடுத்தடுத்த விசுவாசிகளுக்கும் ஒரு மாதிரியாக முன்வைக்கப்படுகிறார். உண்மையில் நாம் விசுவாசத்தால் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்றும் நம் தந்தையான ஆபிரகாமின் விசுவாசத்தின் படிகளில் நடக்க வேண்டும் என்று புதிய ஏற்பாடு கூறுகிறது. ஆபிரகாமின் விசுவாசத்தின் படிகளில் நடப்பதென்றால் ஆபிரகாம் தன் வீட்டில் நடந்து கொண்டது போல நாம் நம் வீடுகளில் நடக்க வேண்டும் என்று அர்த்தம். மேலும் முடிவில் நான் ஒரு மாறுபாட்டை வரைகிறேன். ஆபிரகாமுடன் வெகு தூரம் சென்ற மற்றொரு மனிதன் இருந்தார். ஆபிரகாமுக்கு தெரிந்தவற்றை நிறைய அறிந்திருந்தார். ஆபிரகாமுக்காக தேவன் செய்ததைக் கண்டார். அவன் பெயர் லோத்து. ஆனால் ஆபிரகாமும் லோத்தும் பிரியும் நேரம் வந்தபோது அவர்களுடைய மந்தைகள் ஒன்றாக தங்க முடியாதபடி அதிக எண்ணிக்கையில் இருந்ததால் ஆபிரகாம் லோத்திடம் கூறினார், நீ எந்த வழியில் செல்ல விரும்புகிறாயோ அதற்கெதிராக நான் செல்வேன். லோத்து சோதோமை நோக்கி செல்ல தேர்ந்தெடுத்தார் என்றும் சோதோம் மிகவும் பாவம் நிறைந்த இடமாக இருந்தது என்றும் வாசிக்கிறோம். அடுத்த முறை லோத்தை பற்றி வாசிக்கும்போது அவரும் அவருடைய குடும்பத்தினரும் சோதோமுக்குள் இருந்தார்கள். பிறகு லோத்தை பற்றி மீண்டும் வாசிக்கும் போது அந்த நகரத்தின் மீது தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வரவிருந்தது. லோத்து தனது மருமக்களையும் அவரது குடும்பத்தின் பெரும்பாலானோரையும் வெளியேற்ற தீவிரமாக முயன்று தோல்வியடைந்தார். அவர் தப்பித்து திரும்பி பார்த்தபோது சோதோமின் புகை இடிபாடுகளில் தான் பொறுப்பேற்று காப்பாற்றியிருக்க வேண்டிய குடும்பத்தில் பலர் அழிக்கப்பட்டதையும் கண்டு உணர்ந்தார். தந்தையரே, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை சோதோமிற்கு அழைத்து செல்லலாம். ஆனால் நீங்கள் அவர்களை மீண்டும் வெளியே அழைத்து செல்ல முடியாது. ஒரு தந்தையாக லோத்தின் தோள்களில் எவ்வளவு பயமுறுத்தும் பொறுப்பு இருந்தது. அவர் தனது குழந்தைகளை பாவம் மற்றும் இறுதி தீர்ப்பின் இடத்திற்கு அழைத்து சென்றார். அவர்களை மீண்டும் வெளியேற்ற முடியவில்லை. சரி, இன்றைக்கு அவ்வளவுதான். நாளை இந்த நேரத்தில் உங்களுடன் மீண்டும் வருவேன். தந்தைத்துவம் என்ற கருப்பொருளில் எனது இறுதி பேச்சை தந்தைகள் தோல்வியடையும் போது என்ற தலைப்பில் இருக்கும். ஆமேன்.